வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் தினம் 5 கணக்குகள் அப்படின்னு ஒரு சீரியஸ் ஸ்டார்ட் பண்ணி தினம்தோறும் TNPSC எக்ஸாம்ஸில் இதுக்கு முன்னாடி கேட்டால் 5 5 கேள்விகளை பார்த்துட்டு வரோம். இன்றைக்கான 5 கேள்விகளை பார்க்கலாம். பாருங்கள், ஒரு குறிப்பிட்ட அசலானது 6 ஆண்டுகளில் 8880ஆகவும் 4 ஆண்டுகளில் 7920ஆகவும் மாறுகிறது எனில் அசல் மற்றும் வட்டி விகிதம் காண்க. ஓகேங்களா, ஆங்கிலத்தில் பார்த்தோன்னா a certain sum of money amount of rupees 8,800 in 6 years and 7,920 in 4 years respectively. Find the principal rate percentage. ஓகேங்களா, ஃபஸ்ட்டு நமக்கு அசல் எவ்வளோன்னு கொடுக்கல, வட்டி சதவீதம் எவ்வளோன்னு கொடுக்கல. ஓகேங்களா, ரெண்டுத்தை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்மக்கிட்ட இருக்கிற முக்கியமான டேட்டா என்னென்னா 6 வருஷத்தில் இவ்வளோ காசு மொத்த தொகையாக கிடச்சிருக்கு. ஓகேங்களா, 4 வருஷத்தில் 7,920 ரூபாய் கிடச்சிருக்கு. இதுதான் நம்மக்கிட்ட இருக்கிற டேட்டா. இதை வச்சு தான் நம்ம இந்த சம்மை சால்வ் பண்ணணும். ஓகேங்களா, பாருங்கள், 6 வருஷத்தில் 8,880 ரூபா, 4 வருஷத்துக்கு 7,920 ரூபா. அப்போது இடைப்பட்ட கேப்பு பாருங்கள், 2 வருஷம் இருக்குங்களா. அப்போ 2 வருஷத்துக்கு எவ்வளோ வட்டி வந்திருக்குன்னு பார்த்தோன்னா இந்த 8,880லேருந்து 7,920 கழிச்சோன்னா 2 வருஷத்துக்கான வட்டி நம்மளால் கண்டுபிடிக்க முடியுங்களா? 6 வருஷம் 4 வருஷம். ஓகேங்களா, ஒரு அசல் 4 வருஷத்தில் 7,920 ரூபா இருக்குன்னா 6 வருஷத்தில் 8,880 ரூபா ஆகுது. ஓகேங்களா, அப்போ 2 வருஷத்துக்கான வட்டி நம்ம இதை மைனஸ் பண்ணுறதின் மூலயமா நம்ம கண்டுபிடிக்கலாம். ஓகேங்களா, 7,920. இப்போ இதை மைனஸ் பண்ணுவோம். 0 8ல் 2 போனால் 6, 18, 18ல் 9 போனால் என்ன வரும்? 9. அப்போ 2 வருஷத்துக்கு ஓகேங்களா, இந்த 4 வருஷம் 6 வருஷம் இதுக்கு இடைப்பட்ட கேப்பில் எவ்வளோ வட்டி வந்திருக்குன்னா 960 ரூபாய். ஓகேங்களா, இதை வச்சு நம்ம எப்படி சம்மை சால்வ் பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாருங்கள், 4 வருஷத்துக்கு எவ்வளோ கிடச்சிருக்கு? 7,920 ரூபாய். ஓகேங்களா, 4 வருடத்துக்கு எவ்வளோ தொகை கிடச்சிருக்கு அவங்களுக்கு? 4 ஆண்டுகளில் 7,920 ரூபாயாக மாறி இருக்கு. இப்போ நம்ம அசல் கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேங்களா, நம்ம என்ன கண்டுபிடிச்சோம்? 2 வருஷத்துக்கு வட்டி மட்டும் கண்டுபிடிச்சிருக்கோம் 960 ரூபான்னு. ஓகேங்களா, இப்போ இந்த 4 வருஷத்தை வச்சு நம்ம போட்டோம்னா நம்மளால் ஆன்சரை போட முடியும். பாருங்கள், சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் ஃபார்முலா என்ன? SI equal to PNR by 100. ஓகேங்களா, இதில் கூட்டு வட்டின்னு எதுவும் மென்ஷன் பண்ணல, அதனால் நம்ம தனி வட்டியிலே போட போகிறோம். ஓகேங்களா, ஆனால் பாருங்கள், நம்மக்கிட்ட இருக்கிறது ஓகேங்களா 2 வருஷத்துக்கான வட்டி தான் நம்மக்கிட்ட இருக்குது. ஆனால் நம்மக்கிட்ட இருக்கிற டேட்டா 4 வருஷத்துக்கு 7,920 ரூபாயாக இருக்குது அப்படின்ற மாதிரி நமக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா 2 வருஷத்துக்கு வட்டி 960 ரூபானா 4 வருஷத்துக்கு என்னவாக இருக்கும்? இன்னொரு 920 ஆட் பண்ணிக்கணும். ஓகேங்களா, 2 வருஷத்துக்கு 960னா 4 வருஷத்துக்கு அப்போ எவ்வளோவா இருக்கும் வட்டி? 6 6 12, பேலன்ஸ் 1, 9 9 18, 19. ஓகேங்களா, அப்போ 4 வருஷத்துக்கு வட்டி என்னவா இருக்குன்னா 19,920 ரூபாய். ஓகேங்களா, 1,920 ரூபாய். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு 6 வருஷம் 4 வருஷம் ஓகேங்களா கொடுத்துருக்காங்களா? 6 வருஷத்தில் 8,880, 4 வருஷத்தில் 7,920. ஓகேங்களா, இதை 2 வருஷத்துக்கு நம்ம கேன்சல் பண்ணி பார்த்தோன்னா, கழித்து பார்த்தோன்னா வட்டி 2 வருஷத்துக்கு எனக்கு 960 ரூபாய் வருது. ஓகேங்களா, அப்போ 4 வருஷம் ஓகேங்களா, இந்த 4 ஆண்டுகளை நான் எடுத்துக்கிறேன். 4 ஆண்டுகளுக்கு வட்டியை எவ்வளோ கொடுத்துருப்பாங்க?
1920 ரூபாய். ஓகேங்களா? அப்போது இந்த 4 வருஷத்துக்கு நமக்கு கிடைச்ச வட்டியை அசல்லேருந்து கழிச்சோன்னா நமக்கு அசல் கிடைச்சிருங்களா? சாரி, வட்டியை கழிச்சோன்னா அந்த 7920 ரூபாய்ன்ற மொத்த தொகையிலேருந்து இந்த 1920ன்ற வட்டியை கழிச்சோன்னா எனக்கு அசல் கிடைச்சிடுங்களா? 0 0 0. ஓகேங்களா? அப்போது அசல் எவ்வளோ? 6000 ரூபாய். 6000 ரூபாய்க்கு 4 வருடத்துக்கு வட்டி எவ்வளோ? 1920 ரூபாய். ஓகேங்களா? இது ரெண்டுத்தையும் சேர்த்தாதான் இந்த 4 வருடத்திற்கு எவ்வளோ கிடைக்குது அவங்களுக்கு? 7920 ரூபாய் கிடைக்குது. இப்போ ஆப்ஷனில் பாருங்கள், 6000 அப்படின்ட்டு ஒரே ஆப்ஷன் தான் இருக்குது. அப்போ இதுதான் ஆன்சர். ஓகேங்களா? நம்ம வட்டி சதவீதத்தை கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஓகேங்களா? இருந்தாலும் நம்ம இப்போ கண்டுபிடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், நம்மக்கிட்ட டேட்டா இருக்குது. அசல் தெரிஞ்சிச்சு, எவ்வளோன்னு தெரிஞ்சிச்சு, அசல் 6000 அப்படின்னு தெரிஞ்சிச்சு. இப்போ நம்ம சிம்பிளாக இந்த சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணனாலே நமக்கு ஆன்சர் கிடச்சிரும். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ கண்டுபிடிக்க போகிறோன்னா 4 வருஷத்துக்கு கண்டுபிடிக்க போகிறாங்களா? 4 வருஷத்துக்கு எவ்வளோ கிடச்சிச்சு நம்மளுக்கு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்? 1920 ரூபாய். ஓகேங்களா? அசல் எவ்வளோ? 6000 ரூபாய். பி எவ்வளோ? 6000 ரூபாய். என்ன நம்ம 4 வருஷத்தை வச்சு கண்டுபிடிப்போம். ஓகேங்களா? ஆர் தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். Rate of interest divided by 100. ஓகேங்களா? ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிடலாங்களா? இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோவை கேன்சல் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஆறாவது வாய்ப்பாடில் அடிச்சோன்னா 3 6 18, பேலன்ஸ் 1. ஓகேங்களா? 12 ஆகிடுங்களா? 12 ஆகிடுச்சுன்னா 2 6 12. ஓகேங்களா? இந்த நாலாவது வாய்ப்பாட்டில் அடிச்சோன்னா 8 4 32. ஓகேங்களா? அப்போ ஆர் எவ்வளோ? ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ? 8%. ஓகேங்களா? அப்போது 6000 ரூபாய் என்பது அசல், 8% என்பது வட்டி சதவீதம். ஓகேங்களா? அப்போ ஆன்சர் கரெக்டாக வந்துருச்சுங்களா? அப்போ ஆன்சர் என்ன? 6000 ரூபாய் அசல், 8% வட்டி விகிதம். ஓகேங்களா? அடுத்த கணக்கு போகலாம். ஓகேங்களா? அடுத்த கணக்கு, ஆண்டுக்கு 8% தனி வட்டி வீதத்தில் ஒரு தொகை 13,000. ஓகேங்களா? எத்தனை ஆண்டுகளில் 15,080 உயரும்? ஓகேங்களா? ஆண்டுக்கு 8% வட்டி விகிதம், 13,000 இருக்கிற ஒரு தொகை எத்தனை வருஷத்தில் 15,080 மாறும்? இதுதான் கேள்வி. ஆங்கிலத்தில் in what time will rupees 13,000 amount to rupees 15,080 at 8% simple interest. ஓகேங்களா? அப்போது நமக்கு பி என்னன்னு தெரியுது, 13,000. ஓகேங்களா? இதில் இருக்கிற டேட்டா படி 13,000. வட்டி விகிதம் எவ்வளோ? ஆர் எவ்வளோன்னா 8%. ஓகேங்களா? நமக்கு கிடைச்சிருக்கிற வட்டி, ஓகேங்களா, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ? 13,000லேருந்து 15,080. ஓகேங்களா? எத்தனை வருஷத்தில் 15,080 கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த 15,080லேருந்து 13,000 கழிச்சோன்னா நமக்கு தனி வட்டி கிடைச்சிரும். ஓகேங்களா? வட்டியாக எவ்வளோ வாங்கியிருக்காங்க? 2,080 ரூபாய். ஓகேங்களா? அப்போ நமக்கு எஸ்ஐயும் தெரிஞ்சிடுச்சு, பியும் தெரிஞ்சிருச்சு, ஆரும் தெரிஞ்சிடுச்சு. ஓகேங்களா? இதை வச்சு நம்ம என்ன கண்டுபிடிக்கணும். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் ஃபார்முலா, தனி வட்டி PNR by 100.
தனி வட்டி எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம்? 2080. 2080 அப்படியே போட்டுப்போம். பி எவ்வளோ? 13,000. ஓகேங்களா? 13,000. என்ன தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். வட்டி விகிதம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 8%. ஓகேங்களா? எவ்வளோ பர்சன்டேஜ்? 8% டிவைடட் பை 100. ஓகேங்களா? ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ வழக்கம் போல் இன்னொரு ஜீரோக்கு இன்னொரு ஜீரோவை கேன்சல் பண்ணிடலாம். ஓகேங்களா? எட்டாவது வாய்ப்பாடில் அடிக்கலாங்களா? ஒரு 8 8 2 8 16. ஓகேங்களா? 16 பேலன்ஸ் 4 48. 6 8 48. 13 அடிச்சுன்னா ஒரு 13 13 2 13 26. அப்போ என்னோட வேல்யூ என்ன? 2. அப்போ 2 வருஷத்தில் 13,000 இருந்த தொகை என்னவா மாறி இருக்குன்னா 15,080 ரூபாயாக மாறி இருக்கும் 8% தனி வட்டி வீதத்தில். அப்போ ஆன்சர் 2 இயர்ஸ். ஓகேங்களா? அடுத்த கேள்வி பாருங்கள். The area of rhombus whose diagonals are 10 cm and 12 cm is. மூலை விட்டங்கள் 10 சென்டிமீட்டர் 12 சென்டிமீட்டர் கொண்ட ஒரு சாய் சதுரத்தின் பரப்பு. சாய் சதுரத்தோட பரப்பு. ஓகேங்களா? ஃபார்முலா என்னன்னா 1/2 D1 into D2. ஓகேங்களா? இது மூலை விட்டம் 1, மூலை விட்டம் 2. ஓகேங்களா? ரெண்டு மூலை விட்டம் இருக்குங்களா? ரெண்டு டயகனல்ஸ் இருக்குங்களா? அதை அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணுங்கள், ஆன்சர் வந்துடும். ஓகேங்களா? 1/2 D1 எவ்வளோ? D1 தான் 10. ஓகேங்களா? D1 என்பது முதல் மூலை விட்டம், ஃபஸ்ட்டு டயகனல் D1, ரெண்டாவது டயகனல் D2. ஓகேங்களா? 10 இன்ட்டு 12. இது அடிச்சுன்னா 5 2 10. ஓகேங்களா? 5 12 எவ்வளோ? 60. அப்போ 60 சென்டிமீட்டர் ஸ்கொயர். அப்போ ஆன்சர் எவ்வளோ? 60 சென்டிமீட்டர் ஸ்கொயர். ஓகேங்களா? ரொம்ப எளிமையான கணக்கு, ஆனால் ஃபார்முலா தெரியணும். ஓகேங்களா? மூலை விட்டம் கொடுத்துட்டு சாய் சதுரத்தோட பரப்பு கேட்டாங்கன்னா, ஏரியா ஆஃப் ராம்பஸ் கேட்டாங்கன்னா ஃபார்முலா ரொம்ப சிம்பிள், 1/2 D1 into D2. நல்லா மறக்காதீங்க, ரொம்ப எளிமையான ஒரு ஃபார்முலா. அடுத்தது பாருங்கள், two identical cubes of side 7 centimetre are joined end to end. Find the total surface area of the new resulting cuboid. 7 centimetre பக்க அளவுள்ள ஒரே மாதிரியான இரண்டு கனசதுரங்கள் ஒன்றுடன் ஒன்று பக்கவாட்டில் இணைக்கப்படும் போது கிடைக்கும் புதிய கனசேவகத்தின் மொத்த பரப்பு காண்க. ஓகேங்களா? இதுக்கு நம்ம கொஞ்சம் புரிதல் இருந்தால் இந்த சமயம் எளிமையாக போட்டுடலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஒரு கியூப் எடுத்துப்போம். ஓகேங்களா? ஒரு கியூப், சாரி ஒரே நிமிஷம், ரெண்டு கியூப் தனித்தனியாகவே வரைஞ்சிப்போம். ஓகேங்களா? ரெண்டு கியூப் இருக்குது. ஓகேங்களா? இப்போது ரெண்டு கியூப் இருக்குது. இந்த ரெண்டு கியூப் என்ன பண்ண போகிறாங்கன்னா ஒன்றா அட்டாச் பண்ண போகிறாங்க. ஓகேங்களா? ரெண்டு கியூபையும் ஒன்றா சேர்க்க போகிறாங்க. அப்போ எப்படி இருக்குன்னா இப்படி இருக்குங்களா? ரெண்டு கியூப் இப்படி இருக்கும், இது வந்து பின்னாடி இது மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ரெண்டு கியூபை ஒன்று சேர்த்துட்டாங்க. இப்படி ஒன்று சேர்க்கும் போது என்ன டிஃப்ரென்ஸ் ஆகும்? ஓகேங்களா? பக்க அளவு எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 7 சென்டிமீட்டர்னு சொல்லியிருக்காங்க. அப்போது ஒவ்வொரு சைடும், ஓகேங்களா, ஒவ்வொரு சைடும் 7 சென்டிமீட்டர் தான். ஓகேங்களா? இந்த சைடு 7, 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 எல்லா பக்கமும் 7 7 சென்டிமீட்டர். இப்போ நமக்கு ஓகேங்களா, இப்போது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டாங்க. இது ரெண்டுத்தையும் சேர்த்து நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு மொத்த பரப்பு, புதிய கனசெவ்வகத்தோட பரப்பளவு. ஓகேங்களா? மொத்த பரப்பு surface area of total surface area. ஓகேங்களா? Total surface area of cuboid, TSA of cuboid formula என்னென்னா 2 into LB plus BH plus LH. ஓகேங்களா? ஒரு கன சதுரத்தோட மொத்த பரப்பு, ஓகேங்களா, கன செவ்வகம், சாரி கன செவ்வகத்தோட மொத்த பரப்பு. ஓகேங்களா? இது என்னவா மாறிடும்? ஓகேங்களா? ரெண்டு கியூபு ஒன்றா சேர்த்துட்டாங்க. ஓகேங்களா? இந்த சைடு வந்து பக்கத்தில் இணைச்சிட்டாங்க. இப்போ இணைச்சதால் மொத்த பரப்பு மாறி இருக்குமானா மாறி இருக்கும். ஓகேங்களா? எல்லா சைடும் 7. ஆனால் லென்த்து மட்டும் என்ன ஆகுனா இங்கே ஒரு 7 சென்டிமீட்டருங்களா, இங்கே ஒரு 7 சென்டிமீட்டருங்களா, ரெண்டும் சேர்த்தா 14 சென்டிமீட்டராக மாறிடும். அப்போ எல்லோட வேல்யூ மட்டும் என்னவா மாறும்னா 14ஆக மாறும். பட் பிரெத்து பாருங்களா, இங்கேயும் 7 தான் இருக்கும், இங்கேயும் 7 தான் இருக்கும், இங்கேயும் 7 தான் இருக்கும். ஓகேங்களா? அப்போது ஹைட் இது. ஓகேங்களா? ஹைட்டு பின்னாடி இருக்கிறது பிரெத்து. ஓகேங்களா? எல்லாமே என்னவா இருக்குன்னா சேமாக இருக்கும். ஆனால் ஹைட்டு மட்டும்தான் என்னவா மாறும்னா ரெண்டு பக்கம் பக்கவாட்டில் இணைச்சிட்டாங்களா, அப்போது லென்த்து, ஓகேங்களா, சாரி லென்த்து மட்டும் என்னவாகும்னா 7 சென்டிமீட்டர் 7 சென்டிமீட்டர். ஓகேங்களா? ரெண்டுத்தையும் சேர்க்கும் போது என்ன ஆகும், இது மட்டும் 14 சென்டிமீட்டராக ஆகும். ஓகேங்களா? ரெண்டு பொருள் ரெண்டு கியூப் எடுத்துக்கோங்க, ரெண்டுத்தையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா அதோட லென்த்து மட்டும்தான் இன்க்ரீஸ் ஆகியிருக்கும். பிரெத்தும் ஹைட்டும் பார்த்தோன்னா சேமாக தான் இருக்கும். ஓகேங்களா? பாருங்கள், ஹைட்டு இதுக்கும் 7 சென்டிமீட்டர் தான், பின்னாடி பார்த்தாலும் ஹைட் 7 சென்டிமீட்டராக தான் இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பிரெத்தும் பார்த்தோன்னா இதுவும் 7 சென்டிமீட்டர் தான் இருக்கும். எங்கே நம்ம எடுத்து பார்த்தாலும் 7 சென்டிமீட்டர் தான் இருக்கும். ஓகேங்களா? ஆனால் லென்த்து மட்டும் பார்த்தோன்னா எக்ஸ்ட்ராவாக ரெண்டு சேர்த்ததால் என்னவாக இருக்குன்னா எக்ஸ்ட்ராவாக ஒரு 7 சென்டிமீட்டர் சேர்ந்து 14 சென்டிமீட்டராக இருக்கும். இப்போது இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணோன்னா நமக்கு ஆன்சர் கிடச்சிரும். பாருங்கள், 2 இன்ட்டு LB, எல்லோட வேல்யூ 14, பியோட வேல்யூ 7, BH 7 7 49 ஓட்டிங்க. ஓகேங்களா? அப்படியே போட்டுக்கலாம். அடுத்ததாக பாருங்கள், LH, எல்லோட வேல்யூ 14, 14 இன்ட்டு 7. ஓகேங்களா? 2 இன்ட்டு 14 7 என்ன வரும்? 70 ஒரு 28, 98 ப்ளஸ் 49, திரும்ப ஒரு 98, மூணுத்தையும் ஆட் பண்ணலாங்களா? 98 98 49. ஓகேங்களா? 49, 8 8 16, 16 ஒரு 9 25. ஓகேங்களா? 5 பேலன்ஸ் 2 9 18 27 29. ஓகேங்களா? 295. அப்போது 2 இன்ட்டு 295, 295 இன்ட்டு 2, ஐ 2 10, பேலன்ஸ் 1, 9 2 18 19, பேலன்ஸ் 1 9. ஓகேங்களா? இல்லை, 9 2 18 19. ஓகேங்களா? பேலன்ஸ் 1, ஒரே நிமிஷம். 295 இன்ட்டு 2, 295 27 98 98, சாரி இது 49, கவுண்டிங் தப்பாயிட்டிருக்கு. 98 98 பாருங்கள், 98 98 49.
ஓகேங்களா? 9 9 8 8 16, 16 1 9 25, 5 பேலன்ஸ் 2, 9 18 22 24. ஓகேங்களா? 245 தான் வருது. ஓகேங்களா? அப்போது 2 இங்கே என்ன இருக்குது? 2 இன்ட்டு 245. அப்போ 245 இன்ட்டு 2, ஐ 2 10, பேலன்ஸ் 1, 4 2 8 9. ஓகேங்களா? 9 ஆகிடுச்சு, 2 2 4. அப்போ எவ்வளோ வருதுன்னா 490. ஓகேங்களா? 490 சென்டிமீட்டர் ஸ்கொயர். இல்லை, புதிய கனசவகத்தோட மொத்த பரப்பு எவ்வளோன்னு பார்த்தோன்னா 490 centimetre square. Total surface area of new resulting cuboid. ஓகேங்களா? கியூபாய்டு எவ்வளோ வருதுன்னு பார்த்தோன்னா 490 சென்டிமீட்டர் ஸ்கொயர். இதில் நமக்கு தெரிய வேண்டியது ரெண்டு கியூபை நம்ம இணைக்கும் போது, ஓகேங்களா, ரெண்டு கியூபை நம்ம இணைக்கும் போது பிரெத்து ஹைட்டு, ஓகேங்களா, ரெண்டுமே சேமாக இருக்கும். ஆனால் லென்த்து மட்டும் என்ன ஆகுன்னு பார்த்தோன்னா டபுள் ஆகும். ஓகேங்களா? 7ன்றது இன்னொரு கியூபை நம்ம பக்கத்தில் வச்சு சேர்க்கும்போது 14ஆக மாறிடும். ஓகேங்களா? இதை பேசிக் கான்செப்ட் தெரிஞ்சால் ஆன்சர் ஈஸியாக போட்டுடலாம். ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், find the value of 15 square, 16 square, 17 square etcetera plus 28 square. இந்த மாதிரி மேலே ஸ்கொயரில் வேல்யூ வந்தாலே என்ன ஃபார்முலானா n into n plus 1 2n plus 1 by 6. ஓகேங்களா? இதுதான் ஜென்ரலான ஃபார்முலா. ஆனால் நமக்கு கொடுத்துருக்கிறது 1லேருந்து கொடுத்துருந்தா நம்ம ஸ்ட்ரெயிட்டாக 28 வச்சு ஆன்சர் போட்டு போயிடலாம். ஓகேங்களா? 1 square 2 square etcetera plus 28 ஸ்கொயர்னு கேட்டிருந்தா, ஓகேங்களா, இது மொத்த வேல்யூவும் நம்ம இந்த ஃபார்முலாவில் போட்டு வெறும் 28 போட்டு சால்வ் பண்ணோன்னா ஆன்சர் வந்துடும். ஆனால் இங்கே கொஷினில் பாருங்கள், 15லேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா நம்ம ஃபார்முலா படி, ஓகேங்களா, நம்ம ஃபார்முலா படி ஃபஸ்ட்டு 28க்கு, ஓகேங்களா, 1 ஸ்கொயர் 2 ஸ்கொயர் 3 ஸ்கொயர், ஓகேங்களா, எக்ஸட்ரா ப்ளஸ் 28 ஸ்கொயர் வரலும் நம்ம வேல்யூவை கண்டுபிடிச்சிட்டு மைனஸ் பண்ண போகிறோம். ஏன்னா முதல்ல இருக்கிற 14 வேல்யூவை நம்ம மைனஸ் பண்ணோம். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், 1 2 3 4, 1 ஸ்கொயர் 2 ஸ்கொயர் 3 ஸ்கொயர், இது எல்லா வேல்யூவும் ஆட் பண்ணி தான் இந்த 28 ஸ்கொயரை நம்ம ஃபஸ்ட்டு வேல்யூவாக கண்டுபிடிக்க போகிறோம். அதிலேருந்து நம்ம என்ன பண்ணோம்னா முன்னாடி ஒரு 14 வேல்யூ இருக்குங்களா, நம்ம கொஷின் 15லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ முன்னாடி இருக்கிற 14 வேல்யூவை எக்ஸட்ரா ப்ளஸ் 14 ஸ்கொயர், இந்த 14 ஸ்கொயர் வேல்யூவை நம்ம கேன்சல் பண்ணோம். கேன்சல் பண்ணாதான் இந்த 15லேருந்து 28 ஸ்கொயர் வரல இருக்கிற ஆன்சரை நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஓகேங்களா? நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக இந்த ஃபார்முலா தான் அப்படின்னு சொல்லிட்டு 1 ஸ்கொயர் 2 ஸ்கொயர்லேருந்து போட்டிங்கன்னா ஆன்சர் வராது. ஓகேங்களா? ஏன்னா கொஷினில் கொடுத்துருக்கிறது 15 ஸ்கொயர்லேருந்து கொடுத்துருக்காங்க. இல்லை, 15 ஸ்கொயர், 16 ஸ்கொயர், 17 ஸ்கொயர், 28 ஸ்கொயர் வரலும் கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணோம்னா முதல்ல இருக்கிற 14 ஸ்கொயரை மைனஸ் பண்ணோம். ஓகேங்களா? நம்ம ஃபார்முலா எப்படி இருக்குது? 1 ஸ்கொயர் 2 ஸ்கொயர் 3 ஸ்கொயர். ஓகேங்களா? இந்த 1லேருந்து ஸ்டார்ட் ஆகிறதுக்கு தான் இந்த ஃபார்முலா. ஓகேங்களா? அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஃபஸ்ட்டு 28 ஸ்கொயருக்கு கண்டுபிடிச்சிட்டு அதுலேருந்து முன்னாடி, ஓகேங்களா, நமக்கு 15லேருந்து ஸ்டார்ட் ஆகிறதால 14 ஸ்கொயர் வேல்யூவை நம்ம மைனஸ் பண்ணிக்க போகிறோம். ஓகேங்களா? இந்த ஃபார்முலாவே எப்படி மாறும்னு பார்த்தோன்னா ரெண்டாக மாறிடும். ஓகேங்களா? இந்த n into n plus 1 whole square ஃபஸ்ட்டுக்கு வந்து 28 n வச்சு போட போகிறோம். மைனஸ், ஓகேங்களா, 14 n value 14 வச்சு ஆன்சர் போட போகிறோம். ஓகேங்களா? மைனஸ் பண்ண போகிறோம். மைனஸ் பண்ணால் நமக்கு ஆன்சர் கிடச்சிரும். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டுக்கு 28 சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். என்னுக்கு 28 இன்ட்டு 28 ப்ளஸ் 1 எவ்வளோ வரும்? 29. அடுத்ததாக பாருங்கள், 2n + 1. ஓகேங்களா? n 28னா 2n என்ன வரும்? 2 28 56, 56 + 1 57 பை 6 மைனஸ். ஓகேங்களா? இதுதான் முக்கியம். இங்கே என்ன பண்ண போகிறோன்னா என் வேல்யூ 14 போட போகிறோம். ஏன் 14 போடுறோன்னா நம்ம கொஷினில் 15லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ முன்னாடி இருக்கிற 14 வேல்யூவை நான் மைனஸ் பண்ணோம். அதனால் மைனஸ் பண்ண போகிறேன். ஓகேங்களா? மைனஸ் பண்ண போகிறோம் 14 வேல்யூவை. அப்போது என்னுக்கு நான் இங்கே 28 கொடுத்த மாதிரி இங்கே 14 கொடுக்கணும். என்னோடய வேல்யூ 14 இன்ட்டு 14 + 1 15. அடுத்ததாக 2n + 1 2 14 28, 28 + 1 29. ஓகேங்களா? டிவைடட் பை 6. ஓகேங்களா? இதை கேன்சல் பண்ண முடிஞ்சால் கேன்சல் பண்ணிக்கலாம். பாருங்கள், 3 2 6, 14 2 28. ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததாக வேறு கேன்சல் பண்ண முடியுமா? ஒரு 3 3 இங்கே கேன்சல் பண்ணால் ஒரு 3 3 பேலன்ஸ் 2 9 3 27. அப்போ இங்கே இந்த சைடு என்ன இருக்குது? 19 29 14. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், 3 2 6. ஓகேங்களா? 3 2 6 7 2 14. இதை அடிச்சுன்னா ஒரு 3 3 ஐ 3 5. ஓகேங்களா? அப்போ 7 5 இந்த பக்கம் 29. அப்போ மொத்தமாக என்ன வேல்யூ இருக்குது? 14 29 இன்ட்டு 19. ஓகேங்களா? இந்த வேல்யூவை நம்ம பெருக்கி இந்த வேல்யூவில் நம்ம கழிக்கணும். 7 இன்ட்டு 5 இன்ட்டு 29. ஓகேங்களா? இப்போ இதை பெருக்கி இந்த வேல்யூவை பெருக்கி இந்த வேல்யூவில் கழிச்சோன்னா நமக்கு இந்த 15 ஸ்கொயர் 16 ஸ்கொயர் 17 ஸ்கொயரு 28 ஸ்கொயரில் இருக்கிற வேல்யூ நமக்கு தெரிஞ்சிடும். ஓகேங்களா? இப்போ பெருக்கலாங்களா? பாருங்கள், ஃபஸ்ட்டு என்ன பெருக்கலாம்? 29 இன்ட்டு 14, 9 4 36, பேலன்ஸ் 3, 2 4 8, 8 + 3 11. ஓகேங்களா? ஓர் 9 9, ஓர் 2 2, அப்போ 6 406. இந்த ரெண்டு வேல்யூ பெருக்கிட்டோம். இப்போ 19ஆல் இந்த வேல்யூ பெருக்க போகிறோம். 9 4 9 6 54. ஓகேங்களா? அடுத்ததாக 4 9 36, 6 0 4. ஓகேங்களா? 6 0 4 4 5 6 11, பேலன்ஸ் 1. ஓகேங்களா? 6 7 4 3 7. ஓகேங்களா? அப்போது இந்த சைடு வேல்யூ என்ன வருதுன்னு பார்த்தோன்னா 7714. என்ன வருது? 7714 மைனஸ். ஓகேங்களா? இப்போ இந்த வேல்யூ நம்ம பெருக்க போகிறோம். 7714இல் 7 5 35. ஓகேங்களா? 7 5 35, 35 இன்ட்டு 29, 35 இன்ட்டு 29, 9 5 45, பேலன்ஸ் 4, 9 3 27, 27 ஒரு 4 31, ஐ 2 10, 0 1, 3 2 6 7. ஓகேங்களா? 5 1 10. ஓகேங்களா? அப்போது 1015.
அப்போது 7714லேருந்து நம்ம இப்போ 1015 கழிச்சோன்னா நமக்கு ஆன்சர் கிடச்சிரும். ஓகேங்களா? 7714 மைனஸ் 1015 அடிக்கலாங்களா? இங்கே 6000, இங்கே 11, 10,000, இங்கே 14,000. 14 5 போனால் 9, 10ல் 1 போனால் 9, 6 6. அப்போ ஆன்சர் எவ்வளோ வருது? 6699. ஓகேங்களா? 6699. ஓகேங்களா? 6699 இருக்குங்களா ஆப்ஷனில்? ஆப்ஷன் பி 6699 இதுதான் சரியான விடை. ஓகேங்களா? நம்ம ஃபஸ்ட்டு 28க்கு டோட்டலாக இந்த ஃபார்முலா தான். ஃபார்முலா தெரிஞ்சு கூட இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னா ஆன்சர் வராது. ஓகேங்களா? ஏன்னா இந்த ஃபார்முலா எதுக்காக டிசைன் பண்ணியிருக்காங்கன்னா 1 + 2 + 3 +, ஓகேங்களா, 1லேருந்து ஸ்டார்ட் ஆகிறது தான் இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணோம். நம்ம கொஷினில் 15லேருந்து ஸ்டார்ட் ஆகிருக்கிறதால முன்னாடி இருக்கிற 14 நம்ம இந்த மாதிரி மைனஸ் பண்ணி போடணும். ஓகேங்களா? இந்த மைனஸ் பண்ணி போட்டோன்னா தான் சரியான ஆன்சர் நமக்கு வரும். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான 5 கேள்விகளை பார்த்துட்டோம். நாளை இதே மாதிரி 5 கேள்விகளை சந்திப்போம். கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.